Hi friends, Karthik Deepa சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரோமோ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. இங்கே பார்த்தோன்னா சாமுண்டீஸ்வரி Karthik டிரைவரையே பட்டாசு வெடிக்க சொன்னதும் கார்த்தியும் வெடிக்க வைக்க போகிறாங்க. இதை பார்த்து சந்திரா வந்து பயப்படுறாங்க, கண்டிப்பாக இது வெடிச்சு Karthik கதை முடிய போகுது அப்படின்னு. அங்கே பார்த்தோன்னா Karthik வந்து சூப்பராக வெடிச்சு முடிச்சிடுறாங்க. ஸோ அந்த இடத்துல I love யூலாம் வருது. இது பார்த்து நம்ம சாமுண்டீஸ்வரி குடும்பம் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. உடனே சந்திரா வந்து என்ன இது, எதுவுமே உனக்கு நடக்க இல்லை, சித்தப்பா சரியாக தான் எடுத்து வச்சாரா, ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி சந்திரா வந்து குழப்பத்தில் இருந்துட்டு இருக்காங்க. இங்கே பார்த்தோம்னா நம்ம Karthik வந்து சந்திராவை பார்த்து நக்கலா சிரிக்கிறாங்க. இவ பார்த்த பார்வையை பார்த்தா ஏதோ கில்லாடி தானோ பண்ணிட்டானோ என்னவோ அப்படின்னு சொல்லி சந்திரா வந்து அந்த இடத்துல யோசிச்சுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா மாப்பிள்ளை சூப்பராக வெடிக்க வச்சிங்க அப்படின்னு சொல்லி எல்லாரும் கொண்டாடிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் நம்ம சந்திரா என்ன பண்றாங்கன்னா சிவனாண்டிக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. என்ன சந்திரா, நாம நினைச்ச மாதிரி அந்த கார்த்தியோட சொல்லி முடிஞ்சிருச்சு போலையே, அந்த சந்தோஷமான விஷயத்த சொல்லதான் ஃபோன் பண்ணியா அப்படின்னு போதும் கிழிச்சிங்க போங்க. ஆமா என்ன வெடிங்க வச்சிருக்கீங்க, அவங்க இங்க எல்லாரும் பட்டாசு வெடிச்சு சந்தோஷமா கொண்டாடிட்டு இருக்காங்க, இங்க நான் தான் பத்திட்டு இருக்கேன் அப்படின்னு போது என்ன சொல்ற சந்திரா? ஆமாங்க எதுவுமே வெடிக்க இல்லை, அது சாதாரணமான வெடிதான். ஆமா சித்தப்பா என்ன வளாய கொண்டு இங்க வச்சுட்டு போனாரு அப்படின்னு போது உடனே நம்ம காளியம்மா வந்து என்னடா மகனே என்ன சொல்றா மருவ மருமவ அப்படின்னதும், ஐயோ சித்தி அங்க எதுவுமே வெடிக்கலையா சித்தி, நோமல் வெடிதான். சித்தப்பா நீ என்னத்தை கொண்டு வச்சே இங்க பாடுற மருமவனே, சந்திராவுக்கே நல்லா தெரியும் நான் சரியா தான் வச்சேன்டா, ஆனா எப்படி மிஸ் ஆயிருக்கும் அதான்டா எனக்கும் புரியல அப்படின்னு போது வேற என்ன நடந்திருக்கும், வழக்கம் போல அந்த டிரைவர் பைய கண்டுபிடிச்சிட்டு நமக்கு ஆப்ப வச்சுட்டான் அப்படின்னுட்டு சந்திரா வந்து போனை வச்சிடுறாங்க. ச்சே, இந்த வாட்டியும் சொதப்பிடிச்சே, இதை எவ்வளோ பெரிய ஸ்கெட்சா போட்டு நாம பண்ணோம், கடைசியில எப்படி அந்த டிரைவர் பயலுக்கு தெரிய வருது, அவன் மட்டும் எப்படி தான் இப்படியெல்லாம் யோசிக்கிறானோ தெரியலையே அப்படின்னு சொல்லி காளியம்மா வந்து செம டென்ஷன்ல இருந்துட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம முத்த முத்தையா வந்து இங்க பாருங்க, நான் சரியான இதுல சரியான பொசிஷன்ல தான் வச்சுட்டு வந்தேன் காளியம்மா, இதுல ஏதோ ஒரு சூழ்ச்சி நடந்திருக்கு அப்படின்னு போதும் உடனே நம்ம சிவனாண்டியும் ஆமா சித்தி கண்டிப்பா அவன் கண்டுபிடிச்சுதான் இப்படி பண்ணிருக்கணுங்கிற மாதிரி சொன்னதும் சரி என்ன பண்றது, நடந்தது நடந்து போச்சு, இன்னைக்கு தீபாவளி வேற, அவனே கொண்டாடும் போதும் நாம கொண்டாட வேணாமா, வாங்க நாமளும் பட்டாசு வெடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க மூணு பேரும் வெடிக்க வைக்கிறாங்க. பார்த்தா மூணு பேரும் வெடிக்க வச்சா அந்த வெடியில தான் அவங்க வச்ச வெடியே இருக்கு. ஸோ மூணு பேருமே கருகி போய் நின்றுட்டு இருக்காங்க.
அங்கே பார்த்தோம்னா நம்ம சந்திராவும் அக்கா எனக்கு வெளியில கொஞ்சம் வேலை இருக்கு, இதோ வரேன் அப்படின்னுட்டு சிவனாண்டி வீட்டுக்கு வராங்க. அங்கே பார்த்தோம்னா மூணு பேரும் புகை அடிச்சு போய் இருக்காங்க. இதை பார்த்து சந்திரா, எங்க எனக்கு இது கோலம், அம்மா என்ன ஆச்சு, என்னத்தை அப்பிட்டு இருக்கீங்க மூணு பேரும் அப்படின்னதும், ஏ சந்திரா எங்களை பார்த்தா அப்பிட்டு இருக்கிற மாதிரியா இருக்கு, பின்ன என்னங்க இது, மூணு பேரையும் பார்த்தா சிரிப்பு தான் வருது. ஐயோ சந்திரா என்னாச்சு தெரியுமா, அவனுக்கு வச்சபடி கடைசியில எங்களுக்கு தான் வெடிச்சிருக்கு அப்படின்னு போது என்ன சொல்றீங்க எனக்கு புரியலையே அப்படின்னு சந்திரா கேக்குறாங்க. ஆ என் சித்தப்பன் அந்த ராஜாவுக்கு வைக்க சொன்னா கடைசியில எங்க மூணு பேருக்குமே வச்சுட்டாரு அப்படின்னு போது, எப்படிங்க எப்படி இது சாத்தியமாகும் மருமவளே, உனக்கே நல்லா தெரியும், நான் கையோட கொண்டு வந்து அந்த சாமுண்டீஸ்வரி வீட்டுல தான் வச்சேன், ஆனா எப்படி மாறிச்சு எப்படி வெடிச்சிச்சு ஒண்ணுமே புரியல அப்படின்னு போதும் உடனே நம்ம சிவனாண்டி, இங்க பாரு சித்தப்பா, நீ ஒரு வேலையை ஒழுங்கா பண்ணவே மாட்ட, உன்னோட ஏதும் தடயத்தை அங்க விட்டுட்டு வந்தியா, இல்ல நீ வந்ததை தான் அந்த டிரைவர் பையன் பார்த்தானா, நல்லா யோசிச்சு பாரு அப்படின்னு சிவனாண்டி சொன்னதும், ஐயோ என்ன பேசிட்டு இருக்கீங்க, எல்லாரும் ரூம்ல கதவை சாத்திட்டு தான் இருந்தாங்க, நான் மட்டும்தான் வெளியில நின்று மாமாவை உள்ள கூப்பிட்டேங்க, அப்படி இருக்கும்போது யாருமே பாக்குறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு போதும், ச்சே நாம அந்த ராஜாவுக்கு ஆப்ப வைக்கலான்னு பார்த்தா கடைசியில அவன் நமக்கு ஆப்ப வச்சுட்டான் அப்படின்னு சொல்லி காளியம்மா வந்து செம்ம டென்ஷன் ஆகுறாங்க. அப்படின்னு பார்த்து Karthik என்ட்ரி கொடுக்குறாங்க, ஹாப்பி தீபாவளி அப்படின்னு. இன்னொரு பக்கம் இவங்க மூணு பேரையும் நம்ம மயிலும் வந்திருப்பாங்க. அதை பார்த்து மயில் சிரிச்சிட்டு இருக்காங்க. ஐயோ உங்க மூணு பேருக்கும் விஷ் பண்ணிட்டு போகலான்னு வந்தோம், ஆனா மூணு பேரும் இப்படி அடையாளமே தெரியாம இருக்கீங்களே அப்படின்னு போதும், டேய் உனக்கு அவ்வளவுதான் அப்படின்னு சிவனாண்டி சொன்னதும், என்னடா நாம இவனுக்கு வச்சா நம்ம வச்சபடி எப்படி நமக்கே வந்துச்சுன்னு யோசிக்கிறீங்களா, இதான் தன்வினை தன்னிச்சுடுங்கிறது அப்படின்னு கார்த்தி வந்து சொல்றாங்க. உடனே மயில் வந்து, ஐயோ பாவம்ப்பா, நாலு பேரும் குழம்பி போய் இருக்காங்க, இது எப்படி இங்க வந்துச்சுன்னு கொஞ்சம் தெளிவா சொல்லுப்பா அப்படின்னு போதும், இங்க பாரு ஒரு விஷயத்த செய்யும் போதோ தடையும் இல்லாம பண்ண மாட்டியா, இந்தா உன்னோட செயின் அப்படின்னு சொல்லி முத்துவேல் கிட்ட கொடுக்குறாங்க நம்ம கார்த்தி. ஏன்னா முத்துவேல் வந்து அவங்களோட செயினை ரேவதி வீட்டுல மிஸ் பண்ணிட்டு வந்திருப்பாங்க இல்லையா, அந்த செயின் இது பார்த்து முத்துவேல் செம்ம டென்ஷன் ஆகுறாங்க. உடனே காளியம்மா முத்துவேலு முறைக்கிறாங்க, பரவாயில்லையே தடயத்தோட செஞ்சதால என்னோட மாப்பிள்ளை தப்பிச்சிட்டான், இல்லைன்னா அவ்வளவுதான் அப்படின்னு மயில் சொன்னதும் இந்த பக்கம் நம்ம முத்துவேல் செம்ம டென்ஷன் ஆகுறாங்க. ஏப்பா விளக்கத்தை சொல்லுப்பா, இந்த செயினை வச்சு கண்டுபிடிச்சிட்டேன், நீ தான் ஏதோ இங்க எடக்கு முடக்கா வேலை பார்த்துருக்குன்னு, அதான் அந்த வெடியை உன் வீட்டிலேயே வச்சுட்டு நீ வாங்கி வச்ச வெடியை எங்க வீட்டுக்கு கொண்டு போயிட்டேன் அப்படின்னு போதும் காளியம்மா வந்து செம்மையா டென்ஷன் ஆகுறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா, இப்ப நம்மளுக்கு இவ்வளோ செலிப்ரேஷன்லாம் பண்ண வேண்டி இருக்கு, இந்த கருணை பசங்க கூட நமக்கு என்ன அலுவல்வா போகலாம் அப்படின்னுட்டு மயிலும் கார்த்தியும் அவங்க வீட்டுக்கு கிளம்பிடுறாங்க. இந்த பக்கம் நம்ம காளியம்மா வந்து முத்து கண்ண முத்துவேல் கண்ணத்துலேயும் வந்து பொழிச்சுன்னு அடிக்கிறாங்க. இங்க பாரு, அப்போ வேணா கேட்டேன், ஏதோ தடயத்தை விட்டுட்டு வந்திருக்கியான்னு. உருப்படியா ரெண்டு பேர்ல ஒருத்தங்களாச்சும் ஒரு காரியத்தை செய்றீங்களா? ச்சீ, உங்களை நம்பி நான் ஐடியா சொல்றேன் பாருங்க, என் புத்திய செருப்பாலே நான் அடிச்சுக்கணும் அப்படின்னு காளியம்மா செம்ம டென்ஷன் ஆகுறாங்க. சித்தி சரி விடுங்க சித்தி, பார்த்துக்கலாம். என்னடா என்னத்தை பார்த்துக்கலாம், நாமளும் அடுத்தடுத்து அவனை அடிக்கலான்னு பார்க்குறோம். ஆனால் ஒரு சின்ன துரும்பு கூட படாம அவன் தப்பிச்சுட்டே இருக்கான். இதுக்கு மேலே என்னத்தான் அடிக்க சொல்ற? அப்படி ஒழுங்கா பண்றதா இருந்தாலும் நீங்க ரெண்டு பேரும் என்னத்தை பண்ணி கிளிக்கிறீங்க? ஒன்று கூட உருப்படியா பண்றீங்களே, என்னையும் பண்ண விடுறீங்களே. இங்க பாருங்க, நான் மட்டும் ஆம்பளையா இருந்திருக்க வேற மாதிரி இருந்துக்குண்டா. இங்க பாருங்க, இப்பவும் சொல்றேன், அவன் கதையை முடிச்சா மட்டும்தான் நீ ஆசைப்பட்ட மாதிரி அதை சாமுண்டீஸ்வரி குடும்பத்தை பழி வாங்க முடியுங்கிற மாதிரி இவங்க நாலு பேரும் செம்ம டென்ஷன்ல இருக்காங்க. இதோட பார்த்தோன்னா இந்த ப்ரோமோ முடிஞ்சு.